அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் குமாருடைய அன்பு வணக்கங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 5வது இயல் பகுதியிலேருந்து இன்றைக்கி டெஸ்ட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 41 கேள்வியை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 41 கேள்வியையும் நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோர் என்ன, எத்தனை கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் போட்டீங்க, எத்தனை கேள்வி தவறு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி 6ஆம் வகுப்புக்கும் 7ஆம் வகுப்புடைய முந்தைய இயலுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதை பார்த்துருங்க. சரி, ஓகே, இன்றைய டெஸ்ட்டுக்குள்ளே போகலாமா? எல்லோரும் தயாராக இருக்கீங்களா? சரி, ஓகே, கேள்விகளை பாருங்கள். ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? விடையை பார்க்கலாங்களா? இதற்கான விடை 6 வகைப்படும். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. ஊ இந்த ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஊ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை இறைச்சி. ஊ அப்படின்னா இறைச்சி. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து டேஸ் எனப்படும். பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே வரக்கூடிய மெய்யெழுத்து, புள்ளி வச்ச எழுத்துக்கு என்ன பேருன்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சந்தி. சந்தி. அடுத்து நான்காவது கேள்வியை பாருங்க. வெறுப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? வெறுப்பு என்ற சொல்லின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? வெறுப்பு அப்படின்னா மலை. மலை. அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்க. நன்னூல் கூறும் ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை? நன்னூல் அப்படிங்கிற நூலில் பவனந்தி முனிவர் ஓரெழுத்து ஒரு மொழி எத்தனைன்னு சொல்கிறாரு. அது எத்தனைன்னு கேட்குறாங்க. ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை? விடையை பார்க்கலாங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி 42 உள்ளது. 42. அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. கூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? கூ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? கூ அப்படின்னா பூமி. கூ என்றால் பூமி. அடுத்து ஏழாவது கேள்வி. காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு என்ன? காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு என்ன?
இதற்கான விடை இடைநிலைங்கிறது கரெக்டுங்க. இடைநிலை, காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. அடுத்து எட்டாவது கேள்வி, விச்சை மற்று அல்ல பிற என்று கூறும் நூல் என்ன? விச்சை மற்று அல்ல பிற என்று கூறும் நூல் என்ன? விடையை பார்க்கலாங்களா? இதற்கான விடை நாலடியார். நாலடியாரில் தான் இதை சொல்லியிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் என்ன? காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம். விடையை பார்க்கலாங்களா? விடை காலம் அறிதல். அடுத்து 10வது கேள்வி, தே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? தே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? இதற்கான விடை கடவுள் என்பது சரிங்க. தே என்றால் கடவுள். அடுத்து 11வது கேள்வி, பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் டேஸ் எனப்படும். முன்னாடி நம்ம பார்த்தது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே வரக்கூடிய மெய்யெழுத்து, மெய்யெழுத்து சந்தின்னு பார்த்துட்டோம். அசைச்சொல் என்னன்னு கேட்குறாங்க. அசைச்சொல் சாரியை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே வரக்கூடிய அசைச்சொல் சாரியை. அடுத்து 12வது கேள்வியை பாருங்க. ஓரெழுத்து ஒரு மொழியில் குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஓரெழுத்து ஒரு மொழி 42ன்னு பார்த்தோம். அந்த 42ல் குறில் எழுத்துக்கள் எத்தனை? விடையை பார்க்கலாங்களா? விடை குறில் எழுத்து 2. ஓரெழுத்து ஒரு மொழி 42ல் குறில் எழுத்து 2. அந்த எழுத்துக்கள் என்ன தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்க. பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்குவோம் என்று முழக்கமிட்டவர் யார்? பள்ளி தலமனைத்தும் கோவில் செய்குவோம் என்று முழக்கமிட்டவர் யார்? இதற்கான விடை பாரதியாருங்க, பாரதியார். அடுத்து 14வது கேள்வி, பே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? பே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை மேகம் என்பது சரி. பே அப்படின்னா மேகம். அடுத்து 15வது கேள்வி, பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க.
சொல்லையும் அதுக்கான பொருளையும் பொருத்தணும். கழனி, நிகர், பருதி, முகில் எல்லாமே சிம்பிளாக தான் இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? கழனி அப்படின்னா வயல், நிகர் அப்படின்னா சமம், பருதி அப்படின்னா கதிரவன், முகில்னா மேகம். இதுதான் ஆன்சர். அடுத்து 16வது கேள்வி, நோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? நோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? நோ அப்படின்னா நோய். அடுத்து 17வது கேள்வி, சரியாக பொருத்துக. அதாவது பகாபதத்தை சரியாக பொருத்தணும். நிலம், நட, மண், உரு. எதுக்கு எது வரும்னு கண்டுபிடிக்கணும். சரி, விடையை பார்க்கலாங்களா? நிலம் என்பது பெயர் பகாபதம், நட என்பது வினை பகாபதம், மண் என்பது இடை பகாபதம், உரு என்பது உரி பகாபதம். இதுதான் ஆன்சர். அடுத்து 18வது கேள்வியை பாருங்க. பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது என்ன? பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது என்ன? விடையை பார்க்கலாங்களா? விடை மயில் என்பது சரிங்க. பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். அடுத்து 19வது கேள்வி, பை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? பை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? விடையை பார்க்கலாங்களா? பை அப்படின்னா இளமை, இளமை. அடுத்து 20வது கேள்வி, கல்வி இல்லாத நாடு இங்கே என்ன வருங்க? எது இல்லாத வீடு? கல்வி இல்லாத நாடு எது இல்லாத வீடு? விடையை பார்க்கலாங்களா? விடை விளக்கில்லாத வீடு. கல்வி இல்லாத நாடு விளக்கு இல்லாத வீடு. இதாங்க சரி. அடுத்து 21வது கேள்வி, பொருத்துக. ஓரெழுத்து ஒரு மொழியையும் அதுக்கான பொருளையும் பொருத்த வேண்டும். பொருத்துங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? விடை குறில் நோ என்றால் நோய், நெடில் நோ என்றால் வறுமை, யா அப்படின்னா அகலம், தூ அப்படின்னா உன். இதுதான் ஆன்சர். அடுத்து 22வது கேள்வி, எழுதினான் என்பது என்ன? இது பகாபதம், எதுக்கு வரும்னு கேட்குறாங்க. எழுதினான் என்பது என்ன?
விடையை பார்க்கலாங்களா? வினை பகாபதம். எழுதினான் என்பது வினை பகாபதம். அடுத்து 23வது கேள்வி, சிந்தனை களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? சிந்தனை களஞ்சியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? விடையை பார்க்கலாங்களா? திருக்குறளார் வி. முனுசாமி. சிந்தனை களஞ்சியம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் திருக்குறளார் வி. முனுசாமி. அடுத்து 24வது கேள்வி, சே என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? சே என்றால் என்ன? விடையை பார்க்கலாங்களா? சே என்றால் உயர்வுன்னு அர்த்தங்க. சே அப்படின்னா உயர்வு. அடுத்து 25வது கேள்வி, ஏடெடுத்தேன் பிரித்து எழுதுக. ஏடெடுத்தேன் பிரித்து எழுதுங்க பார்க்கலாம். எழுதியாச்சுங்களா? விடையை பார்க்கலாமா? ஏடு கூட்டல் எடுத்தேன் என்பது சரி. அடுத்து 26வது கேள்வி, மோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? மோ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். இதை வச்சே கண்டுபிடிச்சிருப்பீங்க. விடையை பார்க்கலாங்களா? மோனா மோத்தல். அடுத்து 27வது கேள்வி, உயர்வடைவோம் பிரித்து எழுதுக. உயர்வடைவோம் பிரித்து எழுதுங்க பார்க்கலாம். விடையை பார்க்கலாங்களா? உயர்வு கூட்டல் அடைவோம். அடுத்து 28வது கேள்வி, விச்சை இந்த சொல்லின் பொருள் என்ன? விச்சை என்ற சொல்லின் பொருள் என்ன? இது எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குதுங்க. விடையை பார்க்கலாமா? விச்சை என்றால் கல்வி. கல்வி. 29வது கேள்வி, வாய்த்தீயின் பிரித்து எழுதுக. வாய்த்தீயின் இதை பிரித்து எழுத வேண்டும். எழுதியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? வாய்த்து கூட்டல் ஈயின் என்பது சரி. அடுத்து 30வது கேள்வி, வேளாண் வேதம் எனப்படும் நூல் என்ன? வேளாண் வேதம் எனப்படும் நூல் என்ன? விடையை பார்க்கலாங்களா? நாலடியார். நாலடியாருக்கு வேளாண் வேதம்ங்கிற பேரும் இருக்குது. 31வது கேள்வி, திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணியை செய்தவர் யார்? திருக்குறள் வகுப்பு நடத்தியிருக்காரு, தொடர் சொற்பொழிவுகள் நடத்தியிருக்காரு. இப்படி திருக்குறளை பரப்பினவர் யாருன்னு கேட்குறாங்க.
விடை திருக்குறளார் வி. முனுசாமி. வி. முனுசாமி. அடுத்து 32வது கேள்வி, கேடில்லை பிரித்து எழுதுக. கேடில்லை. இதற்கான விடை கேடு கூட்டல் இல்லை. கேடு கூட்டல் இல்லை. 33வது கேள்வி, கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வந்தவர் யார்? கனவு என்ற இலக்கிய இதழை நடத்தி வந்தவர் யார்? இதற்கான விடை சுப்ரபாரதி மணியன். சுப்ரபாரதி மணியன். 34வது கேள்வி, எவன் கூட்டல் ஒருவன் சேர்த்து எழுதுக. எவன் கூட்டல் ஒருவன். இதற்கான விடை எவனொருவன். இதுதான் ஆன்சர். அடுத்து 35வது கேள்வி, திருக்குறள் போன்று அறம் பொருள் இன்பம் என்னும் முப்பால் பகுப்பு கொண்ட நூல் எது? திருக்குறளில் அறம் பொருள் இன்பமெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி 3 பாலாக பிரித்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு நூல்லையும் இருக்குது. அது எந்த நூல்னு கேட்குறாங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை நாலடியார். அடுத்து 36வது கேள்வி, எச்சம் இந்த சொல்லின் பொருள் என்ன? எச்சம் இந்த சொல்லின் பொருள் என்ன? ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. உங்களுடைய மதிப்பெண் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி மற்ற இயலுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கான லிங்க்கு இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் இருக்குது. நீங்கள் மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அப்படியே ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, ஓகே, விடையை பார்க்கலாங்களா? எச்சம் என்றால் செல்வம். செல்வம். 37வது கேள்வி, கல்வியைப் போல் இங்கே என்ன வருங்க? செல்வம் வேறில்லை. இங்கே என்ன சொல் வரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். கல்வியை போல் விடையை பார்க்கலாங்களா? கேடில்லாத செல்வம் வேறில்லை. இதுதான் சரி, கேடில்லாத. அடுத்து 38வது கேள்வி, பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது எது? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது எது? விடையை பார்க்கலாங்களா? முன்னாடியே நம்ம பார்த்துட்டோம், இடைநிலை. அடுத்து 39வது கேள்வி, பை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? பை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன?
இதற்கான விடை இளமை என்பது சரி. அடுத்து 40வது கேள்வியை பாருங்கள். கலைச்சொற்களை பொருத்துக. பொருத்துங்க பார்க்கலாம். இங்கே இருக்கிறது எல்லாமே சிம்பிளாக தாங்க இருக்குது. விடையை பார்க்கலாங்களா? பட்டம் அப்படின்னா டிகிரி, கல்வி அறிவுன்னா லிட்ரஸி, ஒழுக்கம் அப்படின்னா டிசிப்ளைன், வழிகாட்டுதல்னா கைடன்ஸ். இதுதாங்க ஆன்சர். அடுத்து 41வது கேள்வி, கடைசி கேள்விங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கிற 6வது இயல் பகுதியிலிருந்து நடக்கும். நன்றாக படிச்சுட்டு வந்துடுங்க. டெஸ்ட்டு எப்போ யூடியூப்பில் வரும்னா நாளை காலையில் கரெக்டாக 5 மணிக்கு வந்துடும். சரிங்களா? காலையில் 5 மணிக்கு யூடியூப்பை பார்க்கவும். கண்டிப்பாக வீடியோ வந்திருக்கும். இனி தொடர்ந்து வீடியோ வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். சரி, 41வது கேள்வியை பாருங்கள். பகுபதங்களை பொருத்த வேண்டும். பெயர் பகுபதம் என்ன, வினை பகுபதம் என்ன, இது எல்லாத்தையும் பொருத்தணும். பொருத்தி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? பெரியார் என்பது பெயர் பகுபதம், வாழ்ந்தான் என்பது வினை பகுபதம், மண் என்பது இடை பகுபதம், நனி என்பது உரி பகுபதம். இதுதான் விடைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஸ்கோர் என்ன, எத்தனை கேள்விக்கு கரெக்டான ஆன்சர் போட்டீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நாளைய வீடியோவில் சந்திப்போம். Thank you.